உறவுகள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ பெரிய பரந்தன் பகுதியில் வந்து நிற்கிறோம். இந்த பெரிய பரந்தன் பகுதியில் வந்து இந்த வயல்காணி வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இப்போ அந்த அளவில் தான் வந்திருக்கிறோம். இந்த வயல்காணியை வந்து வாங்க விரும்புகிறார்கள் வந்து தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பரந்தன் பரந்தனில் வந்து குஞ்சு பரந்தன் என்று சொல்லப்படுற இடம் உங்களுக்கு தெரியும். இந்த குஞ்சு பரந்தன்லாம் வந்து இருக்குது. பொறிக்கடவை ரோட். ஸோ அந்த பொறிக்கடவை ரோட்டுக்கு கொஞ்சம் உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இந்த காணியை வந்து நீங்கள் பார்வையிடலாம். ரோட்டு சைட்டோட இல்லை, உள்ளே தான் இருக்குது இந்த காணி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ஏக்கர் வயல் காணி வந்து வேலை விற்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த மூன்று ஏக்கர் காணியை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். ஒரு வயல் காணியின் விலை ஒரு ஒரு ஏக்கர் வயல் காணியின் விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு லட்சம் ரூபா சொல்லியிருக்கணும். பதினாறு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா அப்படிலாம் கொடுக்காம மூன்று ஏக்கரையும் வந்து சேர்த்து தான் கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்கணும். பிரிச்செல்லாம் இல்லை. சில பேர் வந்து பதினாறு லட்சம் தான் இருக்குது ஒரு ஏக்கரா தெரியும் நம்ம அப்படின்னு இல்லாமல் மூன்று ஏக்கருன்னு சொன்னாலும் வந்து மூன்று ஏக்கராகவே அதை கொடுக்குறன்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்கணும். அவர்களோட நீங்கள் பேரம் பேசி பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக சொன்னவர் கடன் அடிப்படையில் இல்லையா, முழு மொத்த தொகையும் தந்த அப்புறம் வந்து இந்த காணியை பெற்றுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு போகவும் விதைக்கிற வயலாக வந்து இருக்குது அந்த வயல் காணி. இதிலேருந்து இந்த அந்த கொக்கு நிற்கிற இடத்துக்கிட்ட அப்படியே வரும் இந்த வயல் காணி, அப்படியே அங்கே இந்த சைட்டுக்கு வருது. மூன்று ஏக்கர் வயல் காணியை வந்து ஒரேடியாக விற் விற்கிறேன்னு சொல்லியிருக்கணும். பெரும்பாலும் வந்து இரண்டு போகவும் விற்கிற வயல் காணின்னு சொல்லியிருந்துச்சுன்னா மூன்று ஏக்கர்னு சொல்லியிருந்துச்சுன்னா அதை விட வந்து இந்த பயன்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொலி நல்ல வடிவாக அடிக்கிற வயல் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். அவர்கள் வந்து தாங்கள் வேறு இடம் போக போகிற ஆள வந்து வேறு இடத்துல வந்து அவர்களுக்கு இன்னொரு காணி கிடைச்சிருக்கால வந்து அந்த இடத்த அவர் அந்த காணியை வாங்குறதுக்காக வந்து இந்த காணியை விற்றுட்டு போக போயினோமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒரு ஏக்கர் வயல் காணி வந்து குத்தகைக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு போகுது. முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தாயிரம் ரூபாய்க்கிட்ட போகுது. இப்போ நீங்கள் யாராவது அந்த வயல் காணியை வாங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ தூர இடங்களில் இருக்கிற ஆட்களாக இருப்பீங்க. தூர இடங்களில் இருந்தாலும் உங்களால் வந்து விதைக்கிறார் வயல் காணியை. அப்போ இந்த காணிகளை போட்டி போட்டு இங்கே குத்தகை எடுக்கிறதுக்கான ஆட்கள் இருக்கணும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தகைக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னாலே வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்கணும் குத்தகைக்கு. அப்போ நீங்கள் முப்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் மாதம் தொண்ணூறாயிரம் ரூபா உழைச்சிங்கன்னு சொன்னாலே மாதம் நீங்கள் வேறு யாழ்ப்பாணங்கள் இல்லை வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் வெளில வாங்கின பிறகு குத்தகைக்காருக்கும் கொடுத்தீங்கன்னு சொன்னால் மாதம் தொண்ணூறாயிரம் ரூபா காசு நீங்கள் இதில் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நீங்களே விதைச்சிங்கன்னு சொன்னாலும் இந்த வடிவான விதைப்புகள் மழைகளால் பாதிக்கப்படுற நேரத்தில் கூட இருபத்தஞ்சி வீத பொலி அடிக்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். அப்போ நீங்கள் மேலதிகமாக அவர்களோட வந்து நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் எங்களை கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்கள் அவர்களுடைய தொலைபேசி உங்களோட நாங்கள் கதைப்போம். கதைச்சிட்டு ஓகே இவர் வேண்டக்கூடிய ஆள் எங்களை தெரிஞ்சுன்னு சொன்னால் நாங்கள் அவருடைய ஃபோன் நம்பரை தருவோம். நீங்கள் அவரோட வந்து கதைச்சு பெற்றுக்கொள்ளலாம். மற்ற மேலதிகமான உறவுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு யாராவது வந்து காணிகள் விற்பனை செய்கிற நோக்கம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எங்களுக்கு அழைப்பை கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களோட வயல் காணிகளையும் வந்து மற்றவர்களுக்கு வந்து இப்படி எடுத்து எங்களுடைய சோசியல் மீடியாவோட போடுவோம். அதுக்கு நாங்கள் வெறும் ஐயாயிரம் ரூபா கட்டணம் வந்து அறவுறோம். நாங்கள் உங்களுடைய காணிகளை வந்து நாங்கள் எடுத்து எங்களை சமூக வலைத்தளத்தில் வந்து போடுறதுக்கு வந்து எங்களுடைய போக்குவரத்து செலவுகள் எல்லாத்துக்கும் சேர்த்து நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஐயாயிரம் ரூபா கட்டணம் வர விடுவோம். ஐயாயிரம் ரூபா கட்டணம் தந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உங்களுடைய காணிகள், வீட்டு காணிகளோ வயல் காணிகளோ தென்னந்தோப்பு காணிகளோ எல்லாத்தையுமே எடுத்து எங்கள் சமூக வலைத்தளத்தில் வந்து அப்லோட் செய்வோம். அப்போ மேலதிக உறவுகள் யாரும் இருந்தீங்கன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய வயல் காணிகள், உங்களுடைய காணிகள் எதென்றாலும் விற்றுக்கொள்ளுங்க. மேலதிகமாக வேண்ட விரும்புகிறார்களும் வந்து இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். நன்றி சொன்னாங்களே. காணியை சுற்றி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் குஞ்சு பிறந்தன். ஃபோன் பண்ணுங்கள், உங்களை நாங்கள் நேரடியாகவே நாங்களே கூட்டின்னு வந்து காட்டுவோம். இல்லாட்டி நீங்கள் அவர்களோட தொடர்பு மேற்கொண்டு நீங்களே இங்கே வரலாம். நன்றி சொன்னாங்களே.